நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Aditya,
என்ன?
Aditya, அது ஒன்றும் இல்லை, நீ போ, நான் வந்துடுறேன்.
ஏய்,
ஆதி,
ஓ சித்தி, இங்கதான் இருக்கீங்களா?
நீங்க வந்தது நல்லதா போச்சு. இப்போ நீயே உங்க அப்பாவை உங்க அப்பாவை சமாதானப்படுத்த. அவர் மூட் அவுட்டா இருக்காரு. நான் கிளம்புறேன்.
என்னாச்சு?
நில்லுங்க ஆண்டி. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் ஆண்டி? நான் உங்களை அப்புறம் உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். உங்களுக்கு நல்லா தெரியும்ல, மம்மிக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு. ஆனா நீங்க எதை பத்தியுமே கவலைப்படல. உங்களுக்கு யாரை பத்தியும் கவலை இல்ல.
நீ நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ஆண்டி, நீங்க ஆரம்பத்துல இருந்தே இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் நான் எதை சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா? அத வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஆண்டி. நான் எதை நடக்கும் போது பார்த்தேனோ அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு.
எங்க பாரு Priya, நான் அவரை சமாதானப்படுத்துறதுக்காக தான் அங்க போனேன். ஏன்னா அவருக்கு இந்த நேரத்துல நிச்சயமா ஒரு ஆறுதலான துணை தேவை. அவர் ரொம்ப டென்ஷனா இருக்காரு. ஆனா அதை பத்தி இந்த வீட்டுல யாரும் கொஞ்சம் கூட கவலைப்படுற மாதிரியே எனக்கு தெரியல.
அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா அவருக்கு நீங்க துணையா இருக்கிறது ரொம்ப அவசியம்னு. ஆண்டி, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நல்லா தெரியும். அப்புறம் எது சரி தப்புன்னு அதுவும் நல்லா தெரியும். இந்த வீட்டுல நீங்க தான் அவர் மேல ரொம்ப அக்கறை காட்டுறதா நினைச்சிட்டு இருக்கீங்க ஆண்டி. அப்புறம் இந்த வீட்லயே நீங்க தான் அவரை பத்தி கவலைப்படுறதா நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிதானே
நீ எதையும் புரிஞ்சுக்கல. இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் யாருக்கும் புரிய வைக்கவும் விரும்பல. இப்ப தயவு செஞ்சு என்ன தனியா இருக்க விட.
ஆண்டி?
இல்லை இல்லை, கொஞ்சம் குழப்பமா இருந்தது, அவ்வளோதான். நீ ஏதாவது வேலையா வந்தியா?
இல்லை, வேலைலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு thanks சொல்லலாம் தான் வந்தேன். தாத்தாவை போக விடாமல் பண்ணீங்கல்ல. சின்ன வயசில் நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்தீங்க, தப்பு எல்லாரும் செய்யறதான்னு. ஆனால் அந்த தப்பை திருத்திக்கிறவன் தான் நல்ல மனுஷன்னு சொல்லியிருக்கீங்க. டேட், நீங்கள் ஒரு நல்ல மனுஷன் மட்டும் இல்லை, நேர்மையான மனுஷனும் கூட. பயங்கர ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். நான் உங்களோட பையனாக இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் dad. I am proud of you dad.
அதுக்கண்ணா, அந்த மாதிரி நேர்மையா நியாயமா நடந்துக்கிறதுனால தான் எனக்கு உன்ன மாதிரி ஒரு பையனை அந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
நான் எப்படி புரிய வைக்கிறது? இதெல்லாம் நான் வேணும்னே பண்ணல, ஆனா நடந்துருச்சு. நான் யாருக்கும் பாதிப்பு உண்டாக்க நினைக்கல. அதுவும் என் கூட பிறந்த அக்காக்கு நான் நினைக்கவே இல்லை. எப்படிக்கா உனக்கு புரிய வைப்ப?
ஆனா வித்யா, நீ உன்னை பத்தி யோசிக்கலையா? நீயும் ஒரு பொண்ணுதான். மத்த பொண்ணுங்க மாதிரி உனக்கும் சில தேவைகள் இருக்கும். இந்த அரைகுறை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் நீ வாழ முடியும்?
ஒரு பொண்ணோட கடமை அவ பொண்டாட்டியா இருக்கிறத விட ஜாஸ்தியா எதுவும் இல்லாத. அப்புறம் ஏன் தேவைகள் பத்தி சொல்லணும்னா என்னோட தேவைகள் கௌதமோட வாழ்க்கையை விட ஒன்னும் முக்கியம் இல்ல.
என்னால கௌதமோட நன்மைக்காகவும் நல்லதுக்காகவும் எது வேணாலும் விட்டு கொடுக்க முடியும், எதை வேணாலும். ஆனா அவர் என் புருஷங்கிறதுக்காக நான் இப்படி பேசல அத்தை. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் அவரை, என்னோட கௌதம ரொம்ப காதலிக்கிறேன் அத்தை. சாவ நான் இவ்ளோ நெருக்கத்துல பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு உண்மையை சொல்றேன் அத்தை. வாழ்க்கையில எனக்கு இனிமே எதுவுமே தேவையில்லை. என் கௌதமோட சந்தோஷம்தான் முக்கியம். நான் அவரை என்னைக்கும் சந்தோஷமா பார்க்க விரும்புறேன். அதனால்தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அத்தை. எப்பவும் நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன். இந்த வீட்டு மருமகளா என் கௌதம் கூட என்னைக்கும் நான் இருப்பேன்.
ஆனா வித்யா, எவ்வளவு பெரிய தியாகம்.
தியாகமா அத்த மத்தவங்களுக்காக பண்றதுதான் தியாகம்னு சொல்வாங்க. ஆனா இந்த காரியத்தை நான் எனக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னோட சந்தோஷத்துக்காக அத்தை. என்னால கௌதம்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் மனசாட்சியே என்ன கொன்னுடும் அத்தை. என்னால
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னால கௌதம்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் மனசாட்சியே என்ன கொன்னுடும் அத்தை. என்னால.
நீ ரெஸ்ட் எடுத்துக்கோமா, ரொம்ப டயர்டா இருப்ப.
இதெல்லாம் எதுக்கு வித்யா? எனக்காக நீ இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை.
கௌதம், நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல, என்னோட விருப்பப்படிதான் இனி எல்லாம் நடக்கும்னு சொன்னீங்கல்ல. என்னோட விருப்பப்படி இந்த வீட்டு மருமகளா இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். ஆனா கௌதம், நீங்க என்ன தவறா நினைக்காதீங்க. நான் இந்த கல்யாணத்தோட முடிச்ச இறுக்கமா போடுறேன்னு நான் உங்களை என்னைக்கும் கட்டாயப்படுத்த மாட்டேன். உங்க விருப்பப்படி நீங்க என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யலாம். உங்க சந்தோஷம் எதுல அடங்கியிருக்கோ அதுலதான் என் சந்தோஷமும் அடங்கியிருக்கு. உங்க விருப்பப்படி நீங்க யார் கூட இருந்தாலும் சரி.
போதும், நிறுத்து வித்யா. நீ எந்த அளவுக்கு என்னோட பார்வையில உயர்ந்துகிட்டு இருக்கியோ அதே அளவுக்கு அதே அளவுக்கு என்னோட பார்வையில நான் தாழ்ந்துகிட்டு இருக்கேன். வித்யா, என்னோட இந்த சந்தோஷத்துக்காக உன்னோட சந்தோஷத்தை நீ தியாகம் பண்ண வேண்டாம். நான் இதுக்கு தகுதியானவன் இல்லை வித்யா, நான் தகுதியானவன் இல்லை
கௌதம், நீங்க ரொம்ப நல்லவர். உண்மையாதான் சொல்றேன். நீங்க எவ்வளவு நல்லவர்னு உங்க மனசுக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த உண்மைய நான் மட்டும் இல்ல, உலகத்துல யாரா இருந்தாலும் இத மறுத்து பேசவே மாட்டாங்க. நான் இப்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். வேற எங்கேயும் போக மாட்டேன். நிரந்தரமா நான் இங்கதான் இருக்க போறேன், உங்க கூடவே.
வித்யா.
உங்களை விட்டு பிரியவே மாட்டேன். எப்பவுமே பிரிய மாட்டேன்.
எனக்கு புரியவே மாட்டேங்குது. உன்னோட இந்த முடிவால நான் சந்தோஷப்படணுமா இல்ல வேண்டாமா? ஆனா வித்யா, சத்தியமா சொல்றேன், நீ செஞ்சிருக்கிற இந்த உதவிக்கு என்னால நிச்சயம் நன்றி கடன் செலுத்தவே முடியாது.
அண்ணி, லண்டனுக்கு போறது நினைச்சா எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஆனா வீட்டை விட்டு தூரம் போறது நினைச்சா கொஞ்சம் கவலையா இருக்கு. It's okay, நான் ரொம்ப எக்ஸைட்மெண்டா தான் இருக்கேன்.
சரி உட்காரு.
So happy. Seenu, Seenu, சீக்கிரம் உனக்கு ஒன்று காட்டுறேன், வா. இத பாரு.
இது என்ன இது?
அட, இது கன்ஃபர்மேஷன் லெட்டர், இம்பீரியல் காலேஜ் லண்டன்ல இருந்து. எனக்கு அங்க அட்மிஷன் கிடைச்சிருக்கே.
ஓ வாவ். ஆனா அங்கிள் ஆண்டி ஒத்துக்கணுமே உன்னை லண்டன் அனுப்புறதுக்கு.
அது கொஞ்சம் கஷ்டம்தான் சீனு, பட் நான் டேடியை சம்மதிக்க வச்சிட்டேன். அதுவும் என் மாமோட ஹெல்ப்பால. You know Seenu, I am really very very happy.
ஆ சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். Good night.
இந்த சீனுக்கு என்னாச்சு?
நான் உங்களை டிஸ்டர்ப் ஒன்றும் பண்ணலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு, வா உள்ள வா.
ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க? உங்க வீட்டுக்கு போறதுக்கு பதிலா இங்கேயே வந்தீங்க.
ஆனா சீனு, நான் இங்க இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாச்சே. கௌதமோட உயிரை காப்பாத்துறதுக்காக நான் இங்க இருக்கணும்.
கௌதம் கௌதம் கௌதம், நீங்க ஏன் கௌதமை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க? முக்கியமா அவர் உங்களுக்காக எதையுமே பண்ணதில்ல. ஏற்கனவே ரெண்டு தடவை உங்க உயிரை அவருக்காக பணைய வச்சிருக்கீங்க. அது போதாதா இப்ப இந்த முடிவு?
சீனு, என்னால உன் கோவத்தை புரிஞ்சுக்க முடியுது. உண்மையை சொல்லணும்னா சந்தோஷமா இருக்கு சீனு. இங்க பாரு, நீ எப்படி என்ன நினைச்சு கவலைப்படுறியோ அதே மாதிரி கௌதம பத்தி நானும் கவலைப்படுறேன். நான் எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப சரியான முடிவு தான்.
இதுல என்ன சரியா இருக்கு? எதுவுமே சரியில்லை. நீங்க பண்ணிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது இருக்கு, ஆனா உங்களுக்கு நல்லது இல்ல.
சீனு, நான் உனக்கு நான் உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஒரு பொண்ணோட நன்மை அவளோட புகுந்த வீட்டோட நன்மையில தான் இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்று மட்டும் தான் தெரியும், இதுல என் ஃப்ரெண்டோட நன்மை எதுவுமே இல்லை.
நீ என் ஃப்ரெண்டு தானே? ம், அப்ப உன் ஃப்ரெண்டோட முடிவை நீ மதிக்க மாட்டியா சீனு?
சரி, அப்புறம் விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறது தானா? நான் எதுவுமே சொல்ல போறதில்ல. உங்களோட எல்லா முடிவுலையும் நான் உங்க கூட இருப்பேன். அப்புறம் என்னைக்கும் நீங்க தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் உங்க கூட இருப்பேன் என்னைக்குமே.
உண்மையான ஃப்ரெண்டுனா இப்படிதான் இருக்கணும். எனக்கு தெரியும் சீனு, நீ என்னை கண்டிப்பா புரிஞ்சுப்பேன்னு தெரியும். ஏன்னா நான் தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாச்சி.
உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க.
ம்,
Good night.
Good night.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலை வலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்கு.
ஓ ஏ இரு, நான் போய் உனக்கு டீயும் டேப்லெட்டும் கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
ஏ இப்போதான் எல்லாமே சரியா இருக்குன்னு சொன்னேன். ஆ, அதுக்குள்ள என்னாச்சு உனக்கு?
உனக்கு இதயம் படபடப்பா இருக்கா?
ஆ
ஓ, ஏய், ஏதாவது ஏதாவது குட் நியூஸ் சொல்ல போறியா என்ன நீ? ஏய்
Adithya, உனக்கு என்ன பைத்தியமா?
ஏய், நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்ற நீ? நம்ம வீட்டில் ஒரு சின்ன குட்டி பாப்பா தவழ்ந்தா எப்படி இருக்கும் சொல்லு நீ? அப்படியே உன்ன மாதிரியும் பேசினாலும் உன்ன மாதிரியும் கெலட்டா மட்டும் என்ன மாதிரி பண்ணிட்டோம். ஆ, எப்படி? ஏய் சொல்லு, எப்படி இருக்கும்? ம்
யோசனை நல்லாதான் இருக்கு மிஸ்டர் Adithya. ஆனா இப்போ நம்ம இந்த யோசனைய வெறும் யோசனையா மட்டும்தான் வச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி உனக்கு நிறைய கடமைகள் இருக்கு. நீ எவ்வளவு கனவுகள் கண்டியோ அது எல்லாமே நினைவாகணும். இத்தனை வருஷம் நீ எதுக்காக உழைச்சியோ அந்த இலக்க நீ கண்டிப்பா அடைஞ்சே தீரணும். இத்தனை நாளா நீ அதுக்காக தானே காத்துட்டு இருந்த?
ம் அதுவும் முக்கியமான விஷயம்தான் இல்ல? என்னதான் இருந்தாலும் நீ சொல்றதும் நல்ல விஷயம்தான்.
அட, நான் என்னைக்கும் சரியாதான் சொல்லுவேன்.
அப்படியாங்க?
ஆமாங்க Adithya, ஒரு தடவையாவது உன் கனவை நினைவாக்கு.
ம்,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நாம நாம அவ்வளவு குழந்தைகளை பெத்துக்கலாம்.
என்னடி சொல்ற, உண்மையாவா?
ஏன்?
உனக்கு இந்த நாட்டை பத்தி கவலையே இல்லைல்ல? ஏற்கனவே பாப்புலேஷன் எக்கச்சக்கமா இருக்கு, இதுக்கு மேல நம்ம வேறயா? ஒன்னே ஒன்று போதும், அதுக்கு மேல வேண்டவே வேண்டாம். சரி விடு, இப்போ நீ பெத்துக்க விரும்பலன்னா ஓகே, வேணாம் விடு. அதுக்கான ஒரு சின்ன ரிஹர்சல் பண்ணி பார்க்கலாம்ல. ம்
மிஸ்டர் Adithya, நீங்க எதை பத்தி பேசினாலும் உங்க யோசனை எப்படி கரெக்டா இங்க வந்து நிக்குது?
எங்க போற? ஏன்னா எனக்கு உன் மேல அவ்வளோ ஆசை, அந்த அளவுக்கு உன் மேல பைத்தியமா இருக்கேன். உனக்காக கவிதை எழுதணும்னு என் மனசுல தோணுது. என் கண்ணு முன்னாடி இவ்வளோ அழகான கவிதை இருக்கும் போது உதட்டு வழியா வர கவிதைலாம் எதுக்குடா? அப்புறம் சிங்கத்துக்கு இந்த மாதிரி சும்மா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ம் ம்.
ஆ?